Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் இல்லை நவம்பருடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எட்டாவது மாதமான கார்த்திகையுடைய பத்தாம் நாள். ஸோ தமிழ் மாதத்தில் கார்த்திகை பத்து, ஆங்கில மாதத்தில் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறு. அதே போல் கிழமை நாளை நாள் புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற இந்த ஒரு பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் நாள் தான். நாளை நாள் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருக பெருமானுக்கு உகந்த சஷ்டி விரதமும் பெருமாளுக்கு உகந்த திருவோண விரதமும் வருது. நாளை ஒரே நாளில் இரு சிறப்புகள் வருது. இரு சிறப்புகள் மட்டும் இல்லாமல் நாளை கிழமையும் ரொம்ப சிறப்பு. நாளைய இந்த பொன்னான நாளில் கடினமான கஷ்டங்கள் விலக முருகனுக்காக ஒரு தேங்காய் பரிகாரம் செய்யணும். அந்த தேங்காய் பரிகாரம் நீங்கள் செய்யறதுனால உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கடினமான கஷ்டங்கள் அழிந்துவிடும். அந்த கடினமான கஷ்டங்கள் அழிந்துவிட தேங்காய் வைத்து என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ இந்த தேங்காய் பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யுங்க. இதை நீங்கள் செய்யும்போது நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவோண விரதமும் வர்றதுனால பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து பெருமாளையும் வழிபாடு செய்ய வேண்டும். நிறைய பேர் திருவோண விரதம் சாதாரண நாளுன்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு உகந்த ஒரு சிறப்பான நாள்னா அது திருவோண விரதத்தையும் சொல்லலாம். ஏகாதசி எப்படி பெருமாளுக்கு ரொம்ப உகந்த ஒரு திதியோ அதே போல் திருவோண விரத நாளும் பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது. திருவோண நட்சத்திரத்தில் தான் பெருமாள் அவதரித்தார். அதனாலேயே திருவோண விரதம் ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. ஸோ பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து நெய் விளக்கேற்றி அவரையும் வழிபாடு செய்ய மறக்காதீங்க. ஸோ இப்போ கடினமான கஷ்டங்கள்லேருந்து விலகுவதற்கு முருகனுக்கு உகந்த தேங்காய் பரிகாரத்தை சொல்ல போகிறேன். இந்த தேங்காய் பரிகாரம் செய்து நிச்சயமாக அனைவருமே வந்து பயன்பெறுங்க. சரி வாங்க தேங்காய் பரிகாரம் பார்க்கலாம். தேங்காய் எந்த அளவுக்கு கடினமாக இருக்கிறதோ அதை விட கடினமான அளவுக்கு பலமான பிரச்சனைகளை சில மனிதர்கள் நாம் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணிட்டு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருப்போம். உங்களுடைய வாழ்விலும் கஷ்டமான கடினமான கரடுமுரடான பாதைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபட முருகனை நினைத்து இந்த தேங்காய் பரிகாரத்தை நான் சொல்கிறத ஒரு முறை செய்து பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு தலையெழுத்து மாறும். குடும்பத்தில் பெரிய பிரச்சனை பூகம்பம் போல வெடிக்கிறது அப்படிங்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சமாளிப்பதற்கு யார் துணையும் இல்லை என்றால் முருகனை துணையாக இந்த பரிகாரத்தை செய்து கூப்பிடுங்க.
இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் உங்கள் கடினமான பிரச்சனைகளை கூட முருகப்பெருமான் சுலபமாக சரி செய்து வைப்பார். இந்த பிரச்சனைக்கு தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் கிடையாது. வெளியில் சொன்னாலும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. யாரிடம் போய் நான் என்னுடைய கஷ்டத்தை சொல்லுவேன் என்று நினைக்கிறவங்க முருகனிடம் இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு உங்கள் கஷ்டத்தை சொல்லுங்க, நிச்சயம் உங்களுக்கு விட தெரியும். ஸோ மூன்று தேங்காய்களை இரண்டாக உடைத்தால் ஆறு மூடி தேங்காய் கிடைக்கும். இந்த ஆறு மூடி தேங்காயை வைத்து பரிகாரம் பண்ணுங்க. இந்த ஆறு மூடி தேங்காயில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி முருகப்பெருமான் சன்னிதானத்தில் விளக்கேற்ற வேண்டும். ஃபஸ்ட்டு ஒரு வாழை இலையை வந்து விரித்து அதில் பச்சரிசி பரப்பி அதற்கு மேலே இந்த தேங்காய் மூடிகளை அடுக்கி எண்ணெயை ஊற்றி சாதாரண பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி அந்த கோவிலில் சிறிது நேரம் நாம் அப்படியே முருகப்பெருமானுக்கு முன்னாடி அமர்ந்து உங்களுடைய தீர்க்க முடியாத பிரச்சனையை முருகப்பெருமானிடம் சொன்னால் போதும். உண்மையான பக்தியோடு முழு நம்பிக்கையோடு இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு வேண்டுதலை வைத்துவிட்டு வீடு திரும்புங்க. அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய எண்ணெய் முழுவதும் தீபச்சுடராக எரிந்து நம்மளுடைய பிரச்சனை வந்து சரியாக வழி கிடைக்கும். அதாவது அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய எண்ணெய் முழுவதும் தீபச்சுடராக எரிந்து முடிவதற்குள்ளாகவே நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்ந்து போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அவ்வளவு சக்தி வாய்ந்த தீபம் இந்த தேங்காய் தீபம். தேங்காய் தீபம் என்றால் அது வராகிக்கு தானே ஏற்றுவாங்க அப்படின்ட்டு நினைப்போம், இல்லைனா பிள்ளையாருக்கு தானே உடைப்பாங்கன்னு நினைப்போம். முருகனுக்கு இதை ஏற்றலாமா என்ற சந்தேகம் கண்டிப்பாக வரும். முருகனுக்கும் தேங்காய் தீபம் ஏற்றலாம். கடினமான தேங்காய் இரண்டாக எப்படி உடைக்கப்படுதோ அது போல் உங்கள் கடினமான கஷ்டங்கள் தீர்க்கப்படும். அதுதான் இதில் இருக்கக்கூடிய சூட்சம விஷயம். ஸோ இந்த சூட்சம விஷயத்தை கண்டிப்பாக வந்து மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஸோ எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் முருக வழிபாடு நாளை நாள் நான் சொன்னதை நீங்கள் செய்யலாம். நாளை நாள் முருகனுடைய காலை பிடிக்க கால நேரம்லாம் கிடையாது. நல்லா பிடித்துட்டு வேண்டி பாருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். ஸோ இந்த பரிகாரம் வந்து நீங்கள் செய்கிறது வந்து உங்கள் தலையெழுத்தை மாற்றணும்னு நம்புனீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். நம்பிக்கை இல்லாமல் ட்ரை பண்ணிங்கன்னா பலிக்காது. இப்போ நாளை நாள் உங்களுக்கு ராசிக்கு வந்து என்ன மாதிரி வந்து பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷராசி. மேஷராசிக்கு நாளை நாள் ராஜ வாழ்க்கை இருக்க போது சுகமான ஒரு அனுபவம் இருக்கும். வேலையிலையும் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சென்ற இடமெல்லாம் சீரு சிறப்போடு இருப்பீங்க. வாழ்த்துக்கள். நாளை நாள் சந்தோஷமாக வரவேற்று கொண்டாடுங்கள். இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. இயலாதவங்களுக்கு உதவி செய்யுங்க. பாசிட்டிவாக இருங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தவரை மனது ஏதோ ஒரு தடுமாற்றத்தோடு இருக்கும். இறை வழிபாடு செய்யுங்க. ஆன்மீக சார்ந்த விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து விலகி இருங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருந்தால் நல்லது நடக்கும். நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்தவரை ஓய்வு நிறைந்த நாளாக இருக்கும். பெருசாக எந்த ஒரு பரபரப்பும் இருக்காது.
உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இருக்கும். மழைக்காலம் என்பதால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். கூடுமான வரை நீண்ட தூர பயணங்களை நாளை நாள் தவிர்த்து கொள்வது நல்லது. நெக்ஸ்ட் கடகராசி. கடகராசிக்கு நாளை நாள் இரக்க குணம் வெளிப்படக்கூடிய நாளாக இருக்கும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்க. வேலையிலும் வியாபாரத்திலும் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணம் செய்யுங்க. மன நிம்மதி அடையலாம். பிடித்த நபரோடு சிறிது நேரம் மனவிட்டு பேசுங்க. நாளை நாள் இன்னும் இனிய நாளாக அமையும். நெக்ஸ்ட் சிம்மராசி. சிம்மராசியை பொறுத்தவரை உற்சாகமான நாளாக இருக்கும். பாசம் வெளிப்படக்கூடிய நாள், காதல் வெளிப்படக்கூடிய நாள். காதல் கைகூடி திருமண வரை செல்லும். மனதிற்கு பிடித்த வாழ்க்கை அமைய நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. நாளை நாளை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்க. இருக்கக்கூடிய வேலையை மட்டும் தக்க வைத்து கொள்ளுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. வேலை வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். கன்னிராசி நெக்ஸ்ட்டு. கன்னிராசியை பொறுத்தவரை நட்பு ரீதியாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் வாழ்க்கையை முன்னேறி கொடுக்கும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. தேவையற்ற பிரச்சனைகள் தானாக உங்களை விட்டு விலகும். நிதி நிலைமை சீராகும். ஸோ கடன் சுமை கூட நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறையும். நெக்ஸ்ட்டு துலாம் ராசி. துலாம் ராசி பொறுத்தவரை நன்மைகள் நடக்கக்கூடிய நாள். நீண்ட நாள் பகை சரியாகும். வேலையிலும் வியாபாரத்திலே இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும். உற்சாகமாக இருக்குங்களா. திறமைகள் வெளிப்படுத்துங்க. வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஆசை நிறைவேறும். பாஸ்போர்ட் விசா விவகாரங்கள் நாளை நாள் துவங்குங்க. நெக்ஸ்ட் விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். முதலீட்டில் கவனம் தேவை. யாரையும் நம்பி ஏமாறக்கூடாது. சரியான ஒப்பந்தம் இல்லாமல் எந்த பரிவர்த்தனையும் நடக்கக்கூடாது. கவனமாக இருக்கணும். புது மனிதர்களிடம் பழகும்போது பேசும்போது வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். ஜாக்கிரதை. நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சிக்கல்கள் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தக்க சமயத்தில் உறவுகள் நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். பல கஷ்டங்களுக்கு பிறகு ஒரு பெரிய வெற்றி உங்களை தேடி வரப்போகுது. என்ஜாய் பண்ணுங்க. இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. மகர ராசியை பொறுத்தவரை வெற்றி வாகை சூடக்கூடிய நாள். புது முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. தெளிவாக சிந்திங்க. உற்சாகமாக செயல்படுங்க. பல குழப்பமான பிரச்சனைகளை கூட நிமிடத்தில் சுலபமாக தீர்த்து வைக்கக்கூடிய திறமை உங்களிடம் வெளிப்படும். அடுத்தவர்களை ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நாளை நாள் இனிமையான நாளாக இருக்கும். நல்ல பெயர் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு கும்பராசி. கும்பராசியை பொறுத்தவரை கொஞ்சம் போட்டி பொறாமைகள் நிறைந்த நாளாக இருக்கும். கவலைப்படாதீங்க. உங்களை புரிந்து கொள்ளாத மனிதர்கள் நிச்சயம் நாளை ஒரு நாள் புரிந்து கொள்வாங்கன்னு விட்டுட்டு போங்க. எல்லா இடத்துலையும் தன்னகத்தோடு நடந்து கொள்ளுங்க. விட்டு கொடுங்க, கெட்டு போக மாட்டீங்க. அதை நினைவில் வைத்து நாளை நாள் செயல்பட்டீங்கன்னா இனிமையான நாளாக அமையும். அப்புறம் மீனராசி. மீனராசியை பொறுத்தவரை கொஞ்சம் போட்டி பொறாமை நிறைந்த நாளாக இருக்கும். அடுத்தவர்களை பார்த்து நீங்கள் எந்த பேராசையும் படக்கூடாது. உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லதையும் வெளியே ஆட்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது.
நிதானமாக நடக்க வேண்டும். முன்கோபத்தை குறைத்தா நாளை நாள் இனிய நாளாக அமையும். ஸோ நாளைய புதன்கிழமை உங்கள் ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அதே போல் நாளை நாள் பரிகாரமும் மறக்காமல் செய்து கடினமான கஷ்டங்கள்லேருந்து தப்பித்துக்குங்க. இந்த வீடியோ போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன்பெறலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.